நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மேலப்பசலை பஞ்சாயத்திற்குட்பட்ட அரிமண்டபம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய தார் சாலை கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேல் புதிய சாலை அமைக்காமல் இருந்த நிலையில் தற்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின் பேரில் புதிய சாலை அமைக்கப்பட்டு வரும் இந்த சாலையானது மானாமதுரையில் இருந்து தீயனூர், சேதுராயனேந்தல், அரிமண்டபம் ராஜாக்கள் குடியிருப்பு வரையிலான தார் சாலை தற்போது அரிமண்டபத்தின் அருகே நாட்டார் கால்வாய் தண்ணீர் வருவதால் தார் சாலை நடுவில் பாலம் அமைக்காமல் சிறிய தூம்பு இருப்பதால் தண்ணீர் அனைத்தும் சாலையின் மேலே செல்லும் நிலைமையில் உள்ளது. இதனால் அரிமண்டபம் ராஜாக்கள் குடியிருப்பு செல்லக்கூடிய அரசு பேருந்து இயங்க முடியாத நிலையில் பள்ளி குழந்தைகள், வாகன ஓட்டிகள் சாலையை உபயோகப்படுத்த முடியாத அளவில் தவித்து வருகின்றனர். எனவே உடனடியாக தூம்பால் அமைக்கப்பட்ட பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலத்தை அதே இடத்தில் அமைத்தால் மட்டுமே கிராம மக்கள் கடக்க முடியும். தற்போது புதிய சாலை அமைத்துக் கொண்டிருப்பதால் இது தொடர்பாக பல முறை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுது அக்குறிப்பிட்ட இடத்தில் பாலம் அமைக்க வேண்டும் என்று கிராம பொதுமக்கள் தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என திரு வெள்ளையன் அவர்கள் கூறியுள்ளார். அவசர அவசரமாக தார் சாலை போடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தூம்பை அகற்றி புதிய பாலம் அமைத்து தருமாறு பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.